மதுசூதனனுக்கு ஆர்.கே.நகர் வாக்காளர்கள் ஏற்கனவே வெற்றியை உறுதி செய்துவிட்டதாக முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஆர்.கே.நகர் தொகுதியில் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணி சார்பில் மதுசூதனன் போட்டியிடுகிறார். இந்நிலையில் தண்டையார்பேட்டையில் உள்ள மதுசூதனன் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் தங்களது சின்னமான இரட்டை விளக்கு மின்கம்பத்தில் ஒரு விளக்கு எம்ஜிஆர் என்றும் மற்றொரு விளக்கு ஜெயலலிதா எனவும் தெரிவித்தார். இரண்டு விளக்குகளும் ஒளி விளக்காக மாறி இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி கிடைக்கும் எனவும் பன்னீர்செல்வம் கூறினார்.
எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சின்னம் இரட்டை விளக்கு மின்கம்பம். இரட்டை விளக்கு மின்கம்பம். இந்த இரட்டை விளக்கு மின்கம்பம் என்பது ஒரு விளக்கு இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இன்னொரு விளக்கு இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் என்பதை நாட்டிற்கு இன்றைக்கு நாங்கள் பிரகடனப்படுத்தியிருக்கின்றோம். உறுதியாக இந்த இரண்டு விளக்குகளும் ஒளி விளக்காக இருந்து நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றுத்தரும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.